இன்றைக்கி குலதெய்வத்தை எப்படி சொம்பில் கொண்டு வந்து நிறுத்துறதுங்கிறத பார்க்கலாம் வாங்க. மஞ்சள் தடவிக்கணும். இந்த மஞ்சள் தடவுறதுக்கு பன்னீர் ஊற்றி மஞ்சத்தூள் போட்டு ஜவ்வாது கொஞ்சோண்டு போட்டு குழச்சி மஞ்சள் தடவிக்கணும். மஞ்சள் தடவிக்கிட்டு அரிச்சதை வச்சுக்கணும். அந்த தட்டுக்கு பொட்டு வச்சுக்கணும். இதில் வந்துட்டு சொம்பு எச்சி படாமல் சொம்பில் தண்ணி வச்சுக்கணும். அதுக்கு மஞ்சள் குங்குமம் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு ரோஸ் வாட்ரு ஊற்றணும். ஊற்றிட்டு அதுக்கு பிறகு நம்ம வந்து இங்கே பாருங்கள், ஜவ்வாது போட்டுக்கணும். போட்டுட்டு இங்கே பாருங்கள், கிராம்பு ஒன்று, வாசனைக்கு கிராம்பு ஒன்று, ஏலக்காய், ஒரு பட்டை. இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு தண்ணி 1, ஜவ்வாது 2, ரோஸ் வாட்ரு 3, பட்டை 4, கிராம்பு 5, ஏலக்காய் 6, மஞ்சள் வந்து 7, குங்குமம் 8, விபூதி 9 பொருள் போட்டு இன்றைக்கி வந்து குலதெய்வத்தை நம்ம வந்து வணங்குறோம். அப்படி இருக்கும்போது இப்போ வந்து திரும்பவும் அது மேலே வந்து விளக்கு வைக்கணும். அதில் ஒரு அர்ச்சதை போட்டு அதுக்கு மேலே விளக்கு வச்சு அந்த விளக்குக்கு ஒரு பூ அப்படி வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கணும். எண்ணெய் ஊற்றிட்டு திரி ரெண்டு திரியை ஒன்றா திரித்து வைக்கணும். அப்படி வச்சுட்டு இப்போ வந்துட்டு இதில் வந்து கல்லுப்பு, கிராம்பு, ஏலக்காய், ஒரு துண்டு பட்டை, காசு, உப்பு, அந்த பவுலில் உப்பு, வசம்பு, இது வந்துட்டு மஞ்சள், இதுக்கு ஒரு பூ.
சாமி ரூம்லேயும் வந்துட்டு நம்ம வந்து இது வந்து நாட்டு சர்க்கரை, இது வந்து புளி, இது வந்து மிளகா, இது வந்து பருப்பு. உப்பு, புளி, மிளகா, பருப்பு, வெல்லம். வெல்லத்துக்கு பதிலாக நாட்டு சர்க்கரை அப்படி வைக்கணும். வச்சுட்டு சாமி ரூம்லேயும் இது எல்லாத்தையும் வச்சு நம்ம வந்து வணங்கினோன்னா நமக்கு வந்து என்றைக்குமே உணவுக்கு பஞ்சம் இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லுவாங்க. தெரியுதுங்களா? இப்படி வச்சுட்டு தீபம்னு ஒன்று வச்சா தூபம்னு ஒன்று போடணும். தீபம்னு ஒன்று வச்சுட்டோம் அப்படின்னா அதுக்கு வந்து சாமிக்கு தூபம்னு ஒன்று போட்டே ஆகணும். அப்படியே வெறுமனே விடக்கூடாது. இப்போ வந்து நம்ம இதெல்லாம் கொளுத்திட்டு சாமி கும்பிட்டுட்டு நம்ம குலதெய்வத்தை மனசார வேண்டிக்கணும். மனசார வேண்டி எங்களுக்கு எல்லாத்துக்கும் நல்லது செய்ய, நமக்கு என்ன வேண்டுதல் வைக்கிறோமோ அதை குலதெய்வத்துக்கிட்ட வச்சு இந்த பூஜையை பண்ணுங்க. கண்டிப்பாக மனசார பண்ணும்போது இந்த கண்டிப்பாக குலதெய்வம் வந்து இறங்கி வரும். அதுவும் ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமையில இதை பண்ணுங்க. பண்ணணுன்னா நமக்கு வந்துட்டு நம்ம நினச்சதை கேட்டதை நடத்தி கொடுக்கும் நம்ம குலதெய்வம். நம்ம பிள்ளைங்க இப்படி பதறுதே, இது இல்லைன்னு கஷ்டப்படுதே, அந்த மாதிரி வந்து அந்த தெய்வம் வந்து நமக்கு வந்து நின்று பேசுன்னு சொல்லுவாங்க. இப்படி தீபம் சாம்பிராணி போட்டு என்றைக்கும் வந்து நம்ம இந்த தட்டில் வந்து மஞ்சள், குங்குமம், விபூதி கண்டிப்பாக இருக்கணும். இது வந்து பூஜை ரூமில் இல்லைன்னு சொல்லாமல் அளவுக்கு இருக்கணும். நம்ம மனதார இந்த வேண்டுதலை வைக்கும்போது நம்ம வந்து தெய்வம், நம்ம குலதெய்வம் கண்டிப்பாக அருள் பாலிப்பாங்க. இதை கண்டிப்பாக நம்பி செய்யுங்க.
பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.